என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, குடும்பம் என்பது கடவுள் நமக்கு கொடுத்த புனிதமான ஆசீர்வாதம். குடும்பம் ஒன்றாக இருந்தால் அது விண்ணுலக ஆசீர்வாதம் நிறைந்த ஆலயமாக மாறுகின்றது. இன்றைய இறைவார்த்தை நமக்கு தரும் உறுதி, குடும்பம் ஒன்றுபட்டு மனமொத்து ஜெபித்தால் ஆண்டவர் நிச்சயமாக அவர்களுடன் இருப்பார் என்பதே. இன்றைய இறைவார்த்தையை தியானிப்போம். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 19 முதல் 20 வரையுள்ள இறைவார்த்தைகள். உங்களுள் இருவர் மண்ணுலகில் தாங்கள் வேண்டும் எதை குறித்தும் மனமொத்திருந்தால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தை அதை அவர்களுக்கு அருள்வார். ஏனெனில் 2 அல்லது 3 பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கின்றார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். அன்பார்ந்தவர்களே, இன்றைய இறைவார்த்தை நமக்கு கற்றுக் கொடுப்பது குடும்பம் ஒன்றுபட்டு மனமுத்து ஜெபிக்க வேண்டும் என்பதே. 2 அல்லது மூவர் கூடினாலே போதும், அங்கே இயேசு நம்மோடு இருப்பார் என்று அவர் உறுதியளிக்கின்றார். ஆகையால் சண்டைகள், சிரமங்கள், சோதனைகள் வந்தாலும் குடும்பம் ஒன்றிணைந்து ஜெபியுங்கள். அந்த ஜெபம் வானத்தின் கதவுகளை திறந்து ஆசீர்வாதங்களை அருளும். ஜெபம். கருணையுள்ள ஆண்டவரே, இன்றைய உமது வார்த்தையின் வாக்குறுதியை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்கின்றோம். நாங்கள் குடும்பமாக உமது நாமத்தில் கூடும்போது நீர் எங்களுடனே இருப்பீர் என்று உறுதி அளித்ததற்கு நன்றி. எங்கள் வீட்டில் அன்பும் சமாதானமும் எப்போதும் நிலைத்திருக்க அருள்வீராக. கணவன் மனைவியின் உறவை வலுப்படுத்துவீராக. எங்கள் பிள்ளைகளுக்கு ஞானம், ஒழுக்கம், நல்ல எதிர்காலம் அருள்வீராக. நோயில் வாடுபவர்களுக்கு ஆரோக்கியமும் சிரமத்தில் இருப்பவர்களுக்கு ஆறுதலும் தாரும். பொருளாதார தேவைகளில், வேலைகளில், கல்வியில் எங்கள் குடும்பத்திற்கு உமது ஆசீர்வாத கதவுகளை திறப்பீராக. ஆண்டவரே, எங்கள் வீடு உமது சந்நிதி நிறைந்த ஆலயமாக மாறட்டும். எங்கள் வாழ்க்கை அனைத்தும் உமது திருவுளத்தில் நடந்து கொள்ளட்டும். அன்பார்ந்தவர்களே, இன்றைய இறைவார்த்தை நமக்கு நினைவூட்டுவது, குடும்பம் மனமொத்து ஜெபிக்கும் போது இயேசு நிச்சயமாக நம்மிடையே இருப்பார் என்பதை. நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். அற்புதங்களை நீங்கள் கண்டுகொள்வீர்கள். ஆண்டவர் உங்களுடனே இருக்கிறார். ஆமீன்.